Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோல it ends with us படத்தோட review தான் பார்க்க போறோம். ஜஸ்டின் பேட்டோன் டைரக்ஷன்ல ஒரு ரொமான்டிக் டிராமா படமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்ல இப்போ அவைலபிளா இருக்கு. ஒரு நாவலை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த படத்தோட டைரக்டர் தான் இதுக்கு முன்னாடி ஃபைவ் ஃபீட் அப்பார்ட் அப்படிங்கிற ஒரு சூப்பரான லவ் மூவியை எடுத்திருந்தாரு. படத்தோட லீட் ரோல்ல blake lively, ஜஸ்டின் பேட்டோன் தான் நடிச்சிருக்காங்க. படத்தோட ரன் டைம் பாத்தீங்கன்னா டூ ஹவர் லெவன் மினிட்ஸ் இருக்கு. அண்ட் ஐஎம்டிபில சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கலாம். ஹீரோயினோட அப்பா வந்து இறந்துருவாரு. அவரோட ஃபியூனரல் அட்டன் பண்றதுக்காக ஹீரோயின் வந்திருப்பாங்க. அந்த ஈவெண்ட்ல தன்னோட அப்பா பத்தின நல்ல விஷயங்களை பேச ட்ரை பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. ஏன்னா ஹீரோயினோட பாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அம்மாவை போட்டு அடிக்கிறதுன்னு இப்படி ஒரு பிடிக்காத அப்பாவா தான் இருந்திருப்பாரு. அட் the same time இவங்க ஒரு பையனை லவ் பண்ணிருப்பாங்க. அதுவும் அவங்க அப்பாவுக்கு பிடிக்காம போயிடுது. ஸோ இதை நினைச்சு ஒரு இடத்துல ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது அப்பதான் நம்ம ஹீரோவையும் மீட் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு கான்வர்சேஷன் பில்ட் ஆக ரெண்டு பேரும் லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயினை பத்தி சொல்லணும்னா இவங்களுக்கு ஒரு ஃபிளவர் ஷாப் வைக்கணும்னு ஆசை இருக்கும். இவங்க ஊர்லயே சின்னதா ஒரு கடையை வாங்கி அங்க ஃபிளவர் ஷாப் வச்சு ரன் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஹெல்ப்புக்காக அலிசா அப்படிங்கிற ஒருத்தரையும் வேலைக்கு வைக்கிறாங்க. சொல்லப்போனா இந்த அலிசாவோட பிரதர் தான் நம்ம ஹீரோ. இதனாலேயே இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நெருக்கம் என்ன அதிகமாகுது. ரெண்டு பேரும் கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. பட் சடனா ஹீரோயின் இதுக்கு முன்னாடி ஒரு பையனை லவ் பண்ணிருப்பாங்க. அவரையும் இவங்க மீட் பண்ண இதுக்கப்புறம் இவங்களோட லைஃப்லயும் சரி ரிலேஷன்ஷிப்லயும் சரி எந்த மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க. ஸோ கடைசியில என்னதான் ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்த்தே பார்த்தலாம். tamil டப்பிங் ரொம்ப நீட்டா லிப்சிங்கோட நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி அண்ட் மியூசிக் அடுத்தடுத்த சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லாவே கொண்டு போயிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காங்க. குறிப்பா Blake Lively star of the ஷோனே சொல்லலாம். சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. படத்தோட ஸ்டோரி டொமஸ்டிக் வயலன்ஸை பத்தியும் டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்பை பத்தி ரொம்ப நல்லாவே காமிச்சிருக்காங்க. ஸ்கிரீன் பிளே வைஸ் இது ஒரு ஸ்லோவான ஸ்கிரீன் பிளே தான். பட் இந்த மாதிரியான படங்களுக்கு ஒரு அக்செப்டபிளான ஸ்கிரீன் பிளே தான் பண்ணியிருக்காங்க. படத்துல சில எமோஷனலான காட்சிகள்லாம் இருந்தாலும் ஓரளவு தான் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. அதுவே சில இடத்துல லேகா போற மாதிரி தான் ஃபீல் ஆனிச்சு. டெக்னிக்கல் வைஸ் இது ஒரு ஸ்ட்ராங்கான படம்னே சொல்லலாம். ரொம்ப நல்லாவே மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் அந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா ஒரு ஓகேவான ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான் அது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் படத்துல சில அடல்ட் சீன்ஸும் இருக்கிறதுனால ஃபேமிலியோட பார்க்கறதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த படத்தை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன கீழே Comments ல சொல்லுங்க. Thank you so much.